மக்களை, இந்த வீடியோ நான் யார்கிட்ட பேசணும்னா அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட பேசணும். அதாவது சீமான் அண்ணனை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பெரியார் எதிர்ப்புக்கு முன்னாடி, பெரியார் எதிர்ப்புக்கு பின்னாடியும் பிரிச்சுக்கலாம். பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயம் வந்த பிறகு சீமான் அவர்கள் செய்கிற விஷயத்தில் கட்சிக்காரங்களுக்கே உடன்பாடு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பாட்டை அவரோட கட்சியை பலப்படுத்துறதுக்கு பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூப்பிட்டு சில விஷயத்தை பேசிகிட்டு இருக்காரு. அது சம்மந்தப்பட்ட கேள்வி உங்கள்கிட்ட வரும்போது நீங்கள் என்ன பதில் சொல்லணும்? சார், அது அவரோட கட்சி விஷயம் சார், அவர் என்னவோ பண்ணிட்டு போகிறார் சார், என்னோட கட்சி சார்ந்த விஷயத்தை இல்லை தமிழக அரசியல் காலத்தில் இருக்கக்கூடிய சில விஷயத்தை பற்றி என்கிட்ட கேள்வி கேளுங்க சார், என்னோட பதிலை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது தானே நாகரிகமான ஒரு அரசியல்வாதியோட பதிலாக இருக்கும். என்கிட்ட பெரிய மூளை இருக்குது, பிரசாந்த் கிஷோருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறு தெரியுமா, குளம் தெரியுமா, சந்து தெரியுமா, பொந்து தெரியுமா, பண கொழுப்பு இருக்குங்க விஜய் கிட்ட, அதனால தான் இந்த மாதிரி ஆள்லாம் கூப்பிட்டு வந்து உட்காந்துருக்காரு, நான் என்னைய நம்புறேங்க அப்படின்னு சொல்லி வாய்க்கு வந்ததை அந்த மனுஷன் பேசியிருக்காப்புல. ஆனால் முதல்ல தேர்தல் அரசியல்னா முதல்ல என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கங்கண்ணே. இது புரிஞ்சதுனால தான் அண்ணா விஜய் அண்ணா வந்து சில விஷயங்களை செய்கிறாரு. இது உங்களுக்கு புரியலை, அதனால தான் நீங்கள் வாய்க்கு வந்தால் தனி மனித விமர்சனத்தை வைக்கிறீங்க. ஸோ உங்களுக்கு இந்த தேர்தல் அரசியலை முதல்ல நான் புரிய வச்சிடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரே நோக்கம்ண்ணே. ஏன்னா நீங்கள் எனக்கு அண்ணன், அதனால தான் இந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியோட தம்பிகள், நாம் தமிழர் கட்சியோட கொள்கைகள், செயல்பாடுகள் அது எதுவுமே நான் இங்கே பேசலை. தேர்தல் அரசியல் அப்படிங்கிற விஷயத்தில் அண்ணன் சீமான்களோட வாய் கொழுப்புக்கு தான் இந்த வீடியோவில் பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கமாக இருக்குது. அண்ணன் சீமான் அண்ணே பேசுவோமா? வாங்கண்ணே பதிவுக்குள்ளே போவோம். அண்ணே மொதல் விஷயம்ண்ணே, சீமான் அண்ணே வீட்டுக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்த பிறகு தமிழக அரசியல் களத்தில் பேச பொருளாகுது, கவனித்து பார்த்தீங்களாண்ணே? ஆனால் ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சிங்களா? இப்போ ஈரோடு கிழக்கோட எலெக்ஷனை முடிச்சிட்டீங்க. நீங்கள் ஆப்போசிட்டில் திமுக ரெண்டு பேர் தான் எலெக்ஷனை நின்னீங்க. திமுக அப்படிங்கிற கட்சி பார்த்தீங்கன்னா பெரிய வாக்கு சதவீதத்தில் ஜெயிச்சிட்டாங்க. நான் அவங்களோட வெற்றி உறுதி செய்யப்பட்டது தான், அதில் மாற்று கருத்து இல்லைன்னு. நான் என்ன சொல்ல வரேன்னா, காசு பணம் எல்லாமே அங்கே புழங்கியிருக்கு, எல்லாமே நடந்திருக்குண்ணே. நான் சொல்கிறது நோட்டாக்கு ஓட்டு போட்டாங்களே ஒரு 5000 பேர், அந்த 5000 பேர் ஏன்னா உங்களுக்கு ஓட்டு போடல? அந்த 5000 பேரை கூட வேணானே, அதில் இருக்கக்கூடிய 3000 பேர் உங்களுக்கு ஓட்டு போட்டிருந்தா கூட நீங்கள் டெபாசிட் வாங்கியிருப்பீங்கண்ணே. நான் என்ன சொல்கிறேன், ஈரோடு கிழக்குங்கிற விஷயத்தில் ஏனே உங்களால் டெபாசிட் வாங்க முடியல? நான் சொல்கிறது அங்கே போட்டிட்ட அத்தனை வேட்பாளர்களுமே டெபாசிட் இழந்திருக்காங்க. இந்த டெபாசிட் இழப்பு அப்படிங்கிற விஷயத்துக்கு உங்களுக்கு ஏன் நடந்துச்சு? நீங்கள் பிரச்சாரம் பண்ணாமல் இருந்தீங்களா? நீங்கள் பேசாமல் இருந்தீங்களா? பரப்புரை செய்யாமல் இருந்தாங்களா? உங்களோட அந்த வேட்பாளர் எல்லாமே கரெக்டாக பண்ணுறீங்க, ஏன்னா இது ஒர்க் ஆகலை? என்னைக்காவது உட்காந்து யோசிச்சு பார்த்தீங்களா? உங்கள்கிட்ட பெரிய மூளை இருக்குது இல்லை, அந்த பெரிய மூளையை வச்சு யோசிச்சு பார்த்தீங்களா ஏன் இது உங்களுக்கு ஒர்க் ஆகலைன்னு? இந்த மாதிரி சில தவறுகளை 2026 எலெக்ஷனில் நாங்கள் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி, போகிற பாதையில் கரெக்டாக போயிடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி, மெதுவாக அடியெடுத்து வச்சாலும் அது கரெக்டாக அடியெடுத்து வச்சிடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் எங்கள்கிட்ட இருக்கிற அறிவை தாண்டி வேறு சில வெறி அறிவுகள் கிடைக்கும் போது அந்த அறிவுகளை நாங்கள் உள்ளே கொண்டு வர்றோம். இதில் என்னென்ன தப்பு இருக்குது? இதில் என்ன தவறு இருக்குது? இது மொதல் பாயிண்ட். ரெண்டாவது, இந்தியாவில் எடுத்துங்கண்ணே, எந்த அரசியல் கட்சியோட தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய நபரோட பேர் உங்களுக்கு தெரியணும். மேற்குவங்கத்தில் மம்தா பானர்ஜி ஆரம்பித்து, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆரம்பித்து, ஜெகன்மோகன் ரெட்டியில் ஆரம்பித்து, உத்தவ் தாக்கரேல ஆரம்பித்து, யாருமே சொல்கிறேன்னே தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய நபர் எல்லாமே எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் சொல்கிறேன்னா, இவங்களோட வேலை வந்து இந்த நபரை வந்து கட்டுப்படுத்துறது கிடையாது. இவரோட சிந்தனை இருக்குல்ல, இவரோட தாட் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது தான் அந்த தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய நபர்களோட வேலை. ஆனால் சீமான் அண்ணே கொஞ்சமாவது எப்படியாவது யார்ட்டையாவது உண்டியல் கிண்டியல் குலுக்கியாவது நீங்களும் ஒரு தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய ஒரு நபரோட கம்பெனியோட டையப் வாங்கினேன். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஐடியாவே முதல்ல வரும்னே. கொஞ்சம் செலவாகும் தானே, எல்லாத்துக்கும் ஒரு பணம் கொடுக்கணும்னே. நம்ம தான் பணம் கொடுத்து எதையுமே பர்ச்சேஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஓசியில் வரும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியாதுண்ணே. தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடியவங்களாம் ஓசியில் வரமாட்டாங்கண்ணே, அவங்களாம் பணம் கொடுத்தா தான் வருவாங்க. நம்ம போடுற சட்டை, பேண்ட்டு, காரு, டீசல் அதெல்லாம் ஓசியில் கிடைக்கும்னே உங்களுக்கு. பட் அந்த ஏரியா வராது. ஏன் சொல்கிறேன்னா, அந்த இடத்த நீங்கள் வச்சாதான் தேர்தல் அரசியல் உங்களால் எப்படி ஹேண்டில் பண்ண முடியும், பெரியாரை குறித்து எப்படி பேசுனா சரியாக இருக்கும், இப்போ நம்ம இதை பற்றி பேசுகிறது கரெக்டாக இருக்குமா. ஆனால் நீங்கள் ரேண்டமாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பெரியார் எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுத்தீங்கண்ணே, அதாவது பிளான் பண்ணி பெரியாரை எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணலண்ணே. ரேண்டமாக இப்படி நான் வீடியோ பேசுகிறேன்ல, அந்த மாதிரி பெரியார் எதிர்ப்பை கையில் எடுத்தீங்கண்ணே, இன்றைக்கி விடவும் முடியல, தவிர்க்கவும் முடியல, ஒரு மாதமாக அதை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்கண்ணே. ஸோ இந்த மாதிரி சில பல்வேறு விதமான தவறுகளை நீங்கள் உட்காந்து செய்கிறீங்கல்ல, இந்த தவறுகளை செஞ்சுவிட்டு எனக்கு பெரிய மூளை இருக்குன்னு சொல்கிறீங்கல்ல, இந்த மாதிரி வேலையெல்லாம் அண்ணா விஜய் அண்ணா பார்க்க மாட்டாருங்க. பிளான் பண்ணி ஸ்ட்ரக்சராக அழகாக பார்ட்டியை கொண்டு போகணுங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கார் அவர். நான் பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வரேன், கட்சிக்காரங்க அத்தனை பேருமே 10 10 ரூபா டொனேஷன் போடுங்க, 100 100 ரூபா போடுங்க அப்படிலாம் அவர் யார்ட்டையுமே கேட்கலண்ணே. அவர் 35 வருஷமாக கஷ்டப்பட்டு உழைச்ச காசை வச்சு பிரசாந்த் கிஷோர் அவர்களை கூப்பிட்டு வந்திருக்காரு. இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பணம் கொடுத்து தான் கூப்பிட்டு வந்தார், காசு கொடுத்துருக்க போறாரு, இவ்வளோ காசு கொடுத்துருப்பாரு அப்படிங்கிறதெல்லாம் எந்தவித அதிகாரப்பூர்வமான செய்தி நம்மள்ட்ட கிடையாதுன்னு. நட்பு ரீதியாக சந்திச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு டாக்கு இருக்குண்ணே அதுக்குள்ளே. ஏன்னா ஆதவ அர்ஜுனாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அவர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நட்பு ரீதியாக சந்திச்சிருக்கார் அப்படிங்கிற ஒரு டாக்கு இருக்குண்ணே. எது என்ன ஏது எதை பற்றியும் அடிப்படை புரிதல் இல்லாமல் வாய்க்கு வந்தபடி பணக்கொழுப்பு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க. ஸோ கஷ்டப்பட்டு நீங்களும் ஒருத்தரை வச்சுங்கண்ணே, எல்லாருமே வச்சுக்கிட்டு தானே ஜெயிக்கிறாங்க, அதனால தானே உங்களால் ஜெயிக்க முடியல அப்படிங்கிறதான் என்னோட ரெண்டாவது பாயிண்டாக இருக்குது. இப்போ மூணாவதுண்ணே, நம்ம அந்த தேர்தல் அரசியலில் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சிருந்தோம்னா, ஏதாவது பண்ணியிருந்தோம்னா, அதாவதுண்ணே வாக்கு சதவீதம் உயருது அப்படிங்கிறது எல்லா கட்சிக்குமே நடக்கும்ண்ணே. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சிக்கு 5% வாக்கு வங்கி இருக்கும். ஆனால் ஒரு தொகுதியில் 20% வாக்கு வங்கி வந்தால் மட்டும்தான் அந்த தொகுதியோட எம்எல்ஏவாக ஒருத்தர் இருப்பார். அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா 20% வாக்கு வங்கியை எப்படி அக்குமுலேட் பண்ணுறது அப்படிங்கிறது தானே இந்த தேர்தல் வியூகம் வகுப்பாளர்கள். இந்த விஜய் அண்ணாக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, ஆனால் பரவலான வாக்கு வங்கியாக இருக்குது. ஆனால் ஒரு தொகுதிக்கு 20% வரணும்ல, அதுதான் ஒரு எம்எல்ஏவோட வாக்கு வங்கியாக இருக்கும். அதாவது மினிமம் கேரண்டியாக ஒரு 20லேருந்து 22% நம்மளால் அக்குமுலேட் பண்ணணும்ல. நீங்கள் 8% இருக்கீங்கன்னா அந்த தொகுதியில் 22% வரணும். உங்களோட பெரிய மூளை என்னன்னு சொல்லுது 2026 எலெக்ஷனில்?
ஏதாவது சொல்லுதா? ஏதாவது ஐடியா இருக்கா? ஏதாவது விஷன் இருக்கா? அதெல்லாம் எங்கள்கிட்ட இல்லைங்கிறத நாங்கள் அக்செப்ட் பண்ணி நாங்கள் இந்த மாதிரி அறிவு இருக்கக்கூடிய மனிதர்கிட்ட நாங்கள் சந்தித்து பேசி எங்களுக்கு இது தேவைப்படுது, ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறத 100% களத்தில் நிற்கிறோம். எங்களோட சொந்த பணத்தை பயன்படுத்தி நாங்கள் இந்த வேலையை பார்க்குறோம். இதில் என்னென்ன உனக்கு பணக்கொழுப்பு, இதில் என்னென்ன உனக்கு பிரச்சனை, இதில் என்ன பிரச்சனை? ஆறு தெரியுமா வீடு தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் பிரசாந்த் கிஷோருக்கு சத்தியமாக தமிழ்நாட்டை பற்றி அதெல்லாம் தெரியாதுன்னு. அவருக்கு மக்கள்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியுது, மக்கள்கிட்ட எந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினா சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியுது. கூட்டணின்னு வரும்போது அந்த டிஸ்கஷன் எந்த அளவு இருந்தால் அந்த கூட்டணியோட மையமாக இருக்கக்கூடிய கட்சிக்கு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியுது. ஏன்னா அவர் வாய்க்கு வந்த விஷயத்தெல்லாம் அவர் பேசுகிறவர் கிடையாதுன்னு, அவர் பல விஷயத்தை செஞ்சு காமிச்சிட்டார் 10 வருஷம். அதனால தான் அந்த பிரசாந்த் கிஷோர் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்த பிறகு எல்லாருமே பிரசாந்த் கிஷோர் கிஷோர் கிஷோர்னு பெரிய லெவலில் பேசுகிறாங்க. ஏன்னா அந்த மனுஷன்ட்ட ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குண்ணே, அந்த ஹிஸ்ட்ரினால தான் அந்த மனுஷன் வந்தபோது அவ்வளோ அதிர்வலைகள் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்குண்ணே. அந்த மனுஷன் ஏதாவது செஞ்சிருக்காப்புலண்ணே, அதனால தான் இவ்வளோ அதிர்வலைகள். நீங்கள் என்னென்ன அந்த பெரிய மூளையை வச்சு இந்த 5 வருஷம் இந்த களத்தில் சாதிச்சிங்க. 8% வாக்கு வங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, அதனால எந்த புண்ணியம் கிடையாதுண்ணே. அடுத்த எலெக்ஷன் அதுவும் குறைஞ்சிரும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன் சொல்கிறேன்னா ஒரு தொகுதியில் அக்குமுலேட் பண்ணணுண்ணே, அது உங்களால் முடியுமாண்ணே? அதை செஞ்சிட முடியுமா? நீங்கள் செய்யக்கூடாது செய்ய மாட்டீங்கன்னு நான் சொல்லனே. நீங்கள் இப்போ நீங்கள் கடந்து வந்த எலெக்ஷனில் உங்களால் ஏனே டெபாசிட் வாங்க முடியல? இப்போ தாவேக்கால பார்த்தீங்கன்னா 100 கவுன்சிலர் இருக்காங்கண்ணே. கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இவ்வளோ வருஷமாக கத்துறீங்கன்னு தேர்தல் அரசியலில் ஏன் உங்களால் வெற்றி பெற முடியல? வென்றால் பயிற்சி ஓட்டம் அது இதுன்னு என்னென்னமோ பேசுறீங்கன்னு, ஒரு கட்டத்தில் வெற்றி மட்டும்தானே இதை அடுத்த கட்டம் கொண்டு போகும். திமுக கூட்டணி வெற்றி பெற்றதுனால தான் திருமாண்ணன் வெளியே வராமல் இப்போ வரைக்கும் அவங்க உட்காந்துருக்காரு. புரியுதுங்களா? மோடி அமித்ஷா கூட்டணி இங்கே நிற்கிது, அவங்க சொல்கிறவங்க தான் முதலமைச்சர் ஆகிறாங்கன்னா அவங்க வெற்றியை கட்சி கொடுத்துக்கிட்டே இருக்காங்கண்ணே. அதனால தான் அவங்க சொல்கிறது அந்த இடத்துல நிற்கிது. நீங்கள் சொல்கிறதான் அவங்க கட்சிக்காரங்க கேட்குறாங்க. ஒரு கட்டத்தில் ஜெயிக்க மாட்டீங்க, வேலையாக மாட்டீங்க அப்படிங்கிறது அந்த கட்சிக்காரங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா வெளியே போயிடுவாங்கண்ணே. எல்லாமே ஒரு காலகட்டம் தானே. உங்கள் பெரிய மூளையை பயன்படுத்தி எதையாவது செய்யுங்கண்ணே. நீங்கள் ஒரு 100 கவுன்சிலரை உருவாக்குங்க, ஒரு 30 எம்எல்ஏ கையில் வச்சுக்கோங்க, எந்த தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய நபரையும் சேர்த்துக்காதீங்க. நீங்கள் செஞ்சு காத்துட்டு நான் மக்களை நம்புறவேன்னு சொல்லுங்கள். இங்கே மக்களை விஜயண்ணா நம்பாமல் இல்லைனே, மக்கள்கிட்ட எப்படி பேசுறது அப்படிங்கிறதுக்காண்டி தான் தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய நபர்கிட்ட ஆலோசனை கேட்குறாங்களே தவிர இங்கே வேறு எதுவுமே கிடையாது. இந்த செய்திக்கு நம்ம நிற்கலாமா? இந்த செய்தி சரியானதா? இதில் நேரத்தை செலவழிக்கலாமா? இதில் நேரத்தை செலவழிக்கலாமா? ஏன்னா 24 மணி நேரம் தானே இருக்குது. எப்படி கரெக்டாக நம்ம 2026 வரைக்கும் நம்ம கரெக்டாக நம்ம நேரத்தை அக்குமுலேட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் அப்படிங்கிற அந்த விஷயம் அவருக்கு ஒரு விஷயம் தெரியுது. அவருக்கு சரியான பெட்டரான ஆலோசனைகள் வேற எங்கேயாவது கிடைக்குமாங்கிறத பார்க்குறாரு. பார்த்துட்டு அதற்கு அவர் செலவு பண்ணவும் தயாராக இருக்கார். இதில் என்னென்ன உனக்கு பிரச்சனை?
நீ பத்திரிகையாளர் சந்திப்பில் ரேண்டமாக ஒரு விஷயத்தை பிடிச்சி போட்டு ஒரு மாதம் அரசியல் களத்தில் பேசிகிட்டு இருக்கக்கூடிய ஆள்னே. அரசியலில் நேரம் ரொம்ப முக்கியம்னே, பயன்படுத்துகிற வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். வெற்றியை நோக்கி தான் ஒவ்வொரு அடியும் நம்ம எடுத்து வைக்கணும். தேர்தல் வெற்றி, தேர்தல் அரசியலுங்கிறது வேறண்ணே. நீ அமைப்பு நடத்துகிற மாதிரி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கனே, உனக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குண்ணே. விஜயண்ணா பயணிக்கிற பாதை வேற, அவருக்கு தேவைப்படுறது வேற. நீங்கள் பயணிக்கிற பாதை வேற, உங்களுக்கு தேவைப்படுறது வேற. உங்கள் ஏரியாக்குள்ளே நாங்கள் தலையிடுறதே இல்லை, உங்களை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணுறதே இல்லை. தேவையில்லாமல் இந்த தனி மனித விமர்சனங்களை விஜயண்ணாவை நோக்கி வச்சிங்கனாவே நாங்கள் நிச்சயமாக பதிலடி கொடுப்போம். கொள்கை ரீதியாக விமர்சிச்சிங்கன்னா ரொம்ப மரியாதையாக பேசுவோம். தனி மனித ரீதியாக விமர்சனம் வந்து இந்த அரசியல் களத்தை வச்சிங்கன்னா, ஏன்னா நீங்கள் பண்ணாத ஆள் இப்போ பண்ணுறீங்க, பண்ணாத ஆள்னு இப்போ புதுசாக பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆரம்பத்திலே இதை பிடுங்கி எறியணும் அப்படிங்கிறது தான் என் வீடியோட நோக்கமே. ஸோ இது வேறு விளாட்டுண்ணே. நாங்கள் 26இல் ஆட்சி அதிகாரத்தில் தமிழ்நாட்டில் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணே. நீங்கள் வேறு ஏதோ விளாண்டுட்டு இருக்கீங்கண்ணே. உங்கள் ஏரியாவுக்கு நாங்கள் வரல, எங்கள் ஏரியாவுக்கு நீங்கள் வராதிங்க. அப்படியே வந்தாலும் தனி மனித விமர்சனத்தோடு வராதிங்க. ஸோ பணக்கொழுப்பு அப்படிங்கிற வார்த்தையை தயவு செய்து இனிமேல் பயன்படுத்த நிப்பாட்டுங்க. நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம ரொம்ப தெளிவாக பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.